இதுவரை ஆண்ட இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியை நோக்கி மக்கள் எழுப்ப வேண்டும். எதற்காக நீங்கள் இன்னும் இந்த மதுபான கடைகளையும் போதைப் பொருட்களையும் இந்தியாவில் உலாவ விட்டு கொண்டிருக்கிறீர்கள்? என்ன காரணம்? எதற்காக எங்களுக்கு கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுக்கவில்லை? அனைவருக்கும் தமமான தரமான சமமான கல்வியும் மருத்துவத்தையும் ஏன் கொடுக்கல? எதற்காக கல்வியை தனியாரிடம் கொடுத்தீங்க? எதற்காக மருத்துவத்தை தனியாரிடம் கொடுத்தீங்க? எதற்காக இன்னும் போதை பழக்கத்தை கட்டுப்படுத்தலை என்று மக்களாகிய நீங்கள் கேள்வி எழுப்ப வேண்டும். எந்த ஒரு மாநில கட்சிகளாகட்டும் தேசிய கட்சிகளாகட்டும் கல்வியும் மருத்துவத்தையும் நாங்கள் அரசு மயமாக்குவோம், முழுவதும் அரசு மயமாக்குவோம் என்று ஒரு கட்சி கொள்கை வைத்திருக்கிறதா? கிடையாது. அப்புறம் எப்படிங்க அப்புறம் எப்படி இந்த கட்சிகளுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் வாக்களித்து அவர்களை அதிகாரத்திற்கு அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள்? நம்முடைய அடிப்படை தேவைகள் என்ன? கல்வியும் மருத்துவத்தும் அனைவருக்கும் இலவசமாகவும் தரமாகவும் சமமாகவும் கிடைக்க வேண்டும். இதுதானே நம்முடைய அடிப்படை தேவை. கல்வியும் மருத்துவம் தானே நம்முடைய அடிப்படை தேவை. இதை உங்களுக்கு மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்கு என்ன தயக்கம்? என் மக்களே, நீங்கள் மாற வேண்டும். நீங்கள் மாறினால்தான் நிச்சயம் இந்திய அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இணைவோம் இந்தியாவுக்காக. மக்களின் அரசியல் எழுச்சியே நாட்டின் வளர்ச்சி. நீங்கள் நினைக்கலாம், நான் அரசியலில் பங்கெடுக்க மாட்டேன், அரசியலில் கலந்துக்க மாட்டேன் அப்படி என்று நீங்கள் நினைக்க. ஆனால் அரசியல் உங்களை அப்படி விடாது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விலையை நிர்ணயிக்கிறது அரசியல் தான். உங்களுடைய வேலை அதற்கு சம்பளத்தை நிர்ணயிக்கிறது அரசியல் தான். உங்களுடைய முன்னேற்றத்தை தீர்மானிக்கிறது அரசியல் தான். எனவே அனைவரும் அரசியலில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். மக்களின் அரசியல் எழுச்சியே நாட்டின் வளர்ச்சி. இணைவோம் இந்தியாவுக்காக. நன்றி என் மக்களே.